இன்னைக்கு நம்ம MADLY TALKS சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, most anticipated movies of twenty twenty four, இந்த வருஷத்தோட மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க படங்கள் என்னென்ன அப்படின்றதான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. Number one, Captain Miller. Director Arun Matheswaran இயக்கத்தில் தனுஷ், பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார், சுந்தீப் கிஷான் இவங்களாம் நடிச்சு ஜிவி பிரகாஷ் இசையில வர பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆக போகிற படம் தான் கேப்டன் மில்லர். இந்த படத்தை வர ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. டேரக்டர் அருண் மாதேஷ் இதுக்கு முன்னாடி இயக்குன ராக்கி, சாணி காயிதம் படங்களில் வந்ததை விட இன்னும் இன்டென்சிவான ஆக்ஷன் காட்சிகள்லாம் இருக்க போகுதுன்னு சினிமா வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம டீசர் வந்தப்போவே பார்த்துருக்கலாம். ஆக்ஷன் காட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருந்த சீன்ஸ்லாம் இடம்பெற்றிருந்துச்சு. ஸோ ஆக்ஷன் பிரியர்களுக்கு இந்த படம் ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்க போகுதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. யாரெல்லாம் இந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து number two, Ayalaan. Director Ravikumar இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ராகுல் பிரீத் சிங், கருணாகரன், பானுபிரியா, யோகி பாபு இவங்கெல்லாம் நடிச்சு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிற படம் தான் அயலான். இந்த படத்தை வர ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டேரக்டரான ரவிக்குமாரோட முந்தைய படங்கள்னு பார்த்தீங்கன்னா இன்று நேற்று நாளைன்னு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜானரில் உருவாகி பிளாக் பஸ்டர் அடிச்ச ஒரு படம் தான். அடுத்ததா இவர் அயலானோட ஷூட்டிங்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பட் விஎஃப்எக்ஸ் டீம் டிலே பண்ணதால படம் அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுச்சுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரீஷூட் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ஜாலியான சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் ரிலீஸ் ஆக போகுது. யாரெல்லாம் இந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்க? வர பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போற கேப்டன் மில்லர் மற்றும் அயலான்ல நீங்க எந்த படம் போக போறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்பர் த்ரீ, டைரக்டர் ப ரஞ்சித் இயக்கத்துல சியான் விக்ரம், மாளவிகா மோகன், ஹரிகிருஷ்ணன், பசுபதி இவங்கெல்லாம் நடிச்சு ரிலீஸ் ஆக போற படம் தான் தங்கலான். இந்த படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றதா தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் ஒரு சில சிக்கல்கள்னால ரிலீஸ் தள்ளி போயிருச்சுங்க. டைரக்டர் ப ரஞ்சித் இதுக்கு முன்னே இயக்கின படங்களான மெட்ராஸ், சார்பட்டா பரம்பரை, நட்சத்திரம் நகர்கிறது இது எல்லாமே சூப்பரான படங்கள் தான். ஸோ இப்போ இந்த படத்தை ஒரு ஆஸ்கர் தரத்துல ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, படம் முழுக்க சியான் விக்ரம்க்கு டைலாக்ஸே கிடையாதான். பிதாமகன்ல வர்ற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ்லேயே மிரட்டி விட போறாராம். கண்டிப்பா ஒரு நேஷனல் அவார்டாச்சும் இந்த படம் வாங்கணும்னு நம்புவோம். இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசை அமைச்சிருக்காரு. ரீசெண்டா வந்த டீசரும் ரொம்ப சூப்பராகவே வந்திருந்துச்சு. ஸோ படமும் கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நம்புவோம். யாரெல்லாம் இந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் ஃபோர், டேரக்டர் வெற்றிமாறன் இயக்கத்துல சூரி, விஜய் சேதுபதிலாம் நடிச்சு ரிலீஸ் ஆன படம் தான் விடுதலை பார்ட் ஒன். இந்த படம் ஒரு ஓகே ரகமான படமா தான் இருந்துச்சு. என்னதான் ஸ்கிரீன் பிளே, ஆக்டிங் இதெல்லாம் செமையா இருந்தாலும் ஸ்டோரி அந்த அளவுக்கு இல்லாதது கொஞ்சம் ஏமாற்றம் தாங்க. பார்ட் டூக்கான லீட் கொடுத்து தான் பார்ட் ஒன்னை முடிச்சாங்க. விஜய் சேதுபதியோட பிளாஷ்பேக் சீன்ஸ்லாம் பார்ட் டூல தான் வரப்போதான் அப்படின்றதுனால இந்த படத்துக்கான ஹைப் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பா ஹிட் ஆகும்னு நம்புவோம். இந்த படத்தை வர ஜனவரி இருபத்தி ஆறு ரிபப்ளிக் டே அன்னைக்கு ரிலீஸ் பண்றதா பிளான் பண்ணிருக்காங்க. யாரெல்லாம் இந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் ஃபைவ், டைரக்டர் சங்கர் இயக்கத்துல கமல்ஹாசன், சித்தார்த், விவேக், பிரியா பவானி சங்கர், எஸ் ஜே சூர்யா இவங்களாம் நடிக்கிற படம் தான் இந்தியன் டூ. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட டீசர் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிருந்துச்சு. டீசர் பார்க்குறப்போ வெறும் பிரம்மாண்டம் மட்டும் தான் தெரிஞ்சதே தவிர சீன்ஸ் எதுவும் பெருசா மனசுல நிக்கலன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த படத்துக்கு இவ்வளோ ஹைப் வர காரணம் இதே டேரக்டர் சங்கர் படைப்புல உருவான இந்தியன்ன்ற படம் தான். கமல்ஹாசன் ரெட்டை வேடத்துல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பின்னி பெடல் எடுத்து பாருங்க. படத்தோட ஸ்டோரி ஒரு பக்கம், ஸ்கிரீன் பிளே ஒரு பக்கம், இவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம்னு ஏ டு சி சென்டர் வர பட்டி தொட்டிலாம் ஹிட் அடிச்ச படம் தான் இந்தியன். ஸோ அந்த படத்துக்கான லீட் பார்ட் டூ அப்படின்றதுனால இந்த படத்துக்கு இவ்வளோ ஹைப் இருக்கு. இந்த படத்தை ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் பண்றதா பிளான் பண்ணிருக்காங்க. யாரெல்லாம் இந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
Number six, Magizh Thirumeni இயக்கத்தில் தல அஜித், த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ் இவங்களாம் நடிச்சிட்டு இருக்க படம் தான் விடாமுயற்சி. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. டேரக்டர் மகிழ் திருமேனியோட முந்தைய படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலகத்தலைவன், தடம், மீகாமன், தடையறத்தாக்க இதெல்லாம் சூப்பர் ஹிட் படங்கள் தான். ஒரு தரமான பிளாக் பஸ்டர் படம் கொடுக்கறதுக்கான எல்லா அம்சமுமே இந்த டேரக்டருக்கு இருக்குங்க. ஸோ ஒரு டீசென்டான ஸ்டோரியா இருந்தாலே போதும், படம் கண்டிப்பாக ஹிட் தான். பொதுவாக தலை படம்னாலே ஒரு ஹைப் இருக்கும். இந்த டேரக்டரும் ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்குற ஒருத்தர் அப்படின்றதுனால இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. இந்த படத்தை சம்மர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் பண்ண போறதா பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த படம் ஒரு ஹிட் படமா இருக்கும் நம்புவோம். நீங்களும் இந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்கன்னா தலை ஃபேன் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Number seven, director Venkat Prabhu இயக்கத்துல தளபதி, பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, பிரேம்ஜி இவங்களாம் நடிச்சிட்டு இருக்க படம் தான் GOAT greatest of all time. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் செகண்ட் லுக் ரீசெண்டா இன்டர்நெட்ல ரிலீஸ் ஆகி வைரலா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இப்பதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லாங்க. இந்த படத்துல தளபதி டியூவல் ரோல் பண்றாராம். அப்பா பையன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் டைம் டிராவல்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மேபி ஒரு டீசரோ ட்ரெய்லரோ வந்தா சொல்லலாங்க. டேரக்டர் வெங்கட் பிரபுவோட முந்தைய படங்களான சென்னை டுவெண்ட்டி எயிட், மங்காத்தா, பிரியாணி, மாநாடு இதெல்லாம் பிளாக் பஸ்டர் படங்கள் தான். இந்த படமும் அந்த லிஸ்ட்ல கண்டிப்பா வரும்னு நம்புவோம். இந்த படத்துக்கு யுவன் இசையமைச்சிருக்காரு. நிறைய பேருக்கு யுவன் ஃபேவரட்டா இருக்கும். ஸோ இந்த தளபதி யுவன் காம்போ கண்டிப்பா கலக்க போகுதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. இந்த படத்தை சம்மர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் பண்றதா பிளான் பண்ணிருக்காங்க. துணிவு வாரிசு கிளாஷ்க்கு அப்புறம் எகைன் விடாமுயற்சி கோட் கிளாஷ் இந்த சம்மருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தல தளபதி ஃபேன்ஸுக்கு இந்த சம்மர் சம்மர் ட்ரீட் காத்திருக்கு. யாரெல்லாம் இந்த படங்களுக்கு வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் எயிட், டேரக்டர் சிறுத்தை சிவா இயக்கத்துல சூர்யா, திஷா பதானி, பாபி டியால், யோகி பாபு இவங்கெல்லாம் நடிச்சிட்டு இருக்க படம் தான் கங்குவா. இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்காரு. டேரக்டர் சிறுத்தை சிவாவோட படங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறுத்தை, வீரம், விஸ்வாசம் எல்லாமே ஹிட் படங்கள் தான். ஆனா இவர் கடைசியா இயக்கின அண்ணாத்தே ஒரு அட்டர் ஃபிளாப் படமா ஆனதுனால அடுத்த படம் சூர்யா வச்சு ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஆக்ஷன் படமா கொடுக்கணும்னு வெறித்தனமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்லேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து பண்றதா நியூஸ் கேள்விப்பட்டோம். இதுவரை எடுத்த சூர்யா படங்கள்லேயே இதுதான் ஹை பட்ஜெட் படமா. அது மட்டும் இல்ல, த்ரீ டி காட்சிகளும் இந்த படத்துல இடம்பெறுதான். ஸோ கண்டிப்பா ஆடியன்ஸுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டா இந்த படம் இருக்க போகுதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. இந்த படத்தை ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் பண்றதா பிளான் பண்ணிருக்காங்க. டேரக்டருக்கும் இந்த படம் ஒரு கம்பேக்கா அமையும்னு எதிர்பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் இந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Number nine, director T J Gnanavel இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் அர்ஜுன், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில்லாம் நடிச்சிட்டு இருக்க படம் தான் வேட்டையன். இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. டேரக்டர் டிஜே ஞானவேலோட படங்கள்னு பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் ஒருத்தன், ஜெய்பீம்னு ரெண்டு ஹிட் படங்கள் கொடுத்திருக்காரு. ஜெய்பீம் படம் சமூகத்தில் இருக்கிற ஒரு ஏற்றத்தாழ்வையும் ட்ரைபல் பீப்புள் எந்த அளவுக்கு அடிமைத்தனமா பயன்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிறதையும் ரொம்பவே தெளிவா ஆடியன்ஸ் மனசுல ஒரு படமா மட்டும் இல்லாம பாடமா நின்றுச்சுன்னே சொல்லலாம். ஸோ இவரோட அடுத்த படம் என்னவா இருக்கும், யார் கூட இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்த நிலையில சூப்பர் ஸ்டாரோட இணைஞ்சிருக்காரு. அதனால இந்த படத்துக்கான ஹைப் ரொம்பவே அதிகமா இருக்கு. கண்டிப்பா இந்த படம் கண்டென்ட் வைஸ் ஹிட் அடிக்கும்னு நம்புவோம். யாரெல்லாம் இந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் டென், டைரக்டர் மணிரத்னம் இயக்கத்துல உலகநாயகன் கமல்ஹாசன், ஜெயம் ரவி, த்ரிஷா, துல்கர் சல்மான் இவங்கெல்லாம் நடிச்சிட்டு இருக்க படம் தான் தக் லைஃப். இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் படமா உருவாகிட்டு இருக்கு. ஏன் இந்த படத்துக்கு இவ்வளவு ஹைப் அப்படின்னு கேட்டீங்கன்னா சேம் இதே மணிரத்னம் அண்ட் கமல்ஹாசன் காம்போல ஒரு வெறித்தனமான கேங்ஸ்டர் படமா ரிலீஸ் ஆன படம் தான் நாயகன். இன்னைய வரைக்கும் கோலிவுட் கேங்ஸ்டர் படங்கள்ல இந்த படம் ஒரு முக்கியமான இடத்துல பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கண்டென்ட் வைஸும் சரி, ஆக்ஷன் சீக்வன்சஸ் வைஸும் சரி எல்லாமே ரொம்ப தரமா இருக்கும். ஸோ இதே காம்போ இதே ஜானர் அப்படின்றதுனால இந்த படத்துக்கான ஹைப் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட எண்டில் ரிலீஸ் பண்றதா பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த படம் நாயகன் அளவுக்கு இருக்குமான்னு எதிர்பார்க்கலாம். ஸோ யாரும் அந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.